என்ன மச்சான், விழுப்புரம் அப்புறம் சென்னை, இந்த ரெண்டு நம்ம ம- பெருங்கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க மண்டலங்கள் சொல்றாங்க பொழுது யாரு?
ஆமா, நம்ம மு க ஸ்டாலின், முகலாத ஸ்டாலின்.
ஆமா, அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, செங்கல்பட்டுல ஒரு மாபெரும் மண்டல மாநாடு போட்டிருக்காங்க.
ஆ,
என்ன மாநாடுன்னு கேட்டியா?
பூத்து முகவர்கள் மாநாடு.
இது வரைக்கும் திமுக வரலாற்றுல பூத்து முகவர்கள் மாநாடுன்னு சரித்திரத்துல நடந்திருக்குதா? அது அண்ணா காலமா இருந்தாலும் சரி, கலைஞர் காலமா இருந்தாலும் சரி.
எப்பா காப்பி தான் அடிக்கிறாங்க. பூத்துன்னு சொல்லி நம்ம தான் சொல்லுவோம், முகவர்னு சொல்லி bjp தான் சொல்லலாம்.
பயந்துட்டானுங்க.
ஆ
விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் சரித்திரத்திலேயே திமுகவுல அண்ணாவும் சரி கலைஞரும் சரி யாருமே பூத்து கமிட்டி மாநாடுன்னு போட்டதே கிடையாது.
ம்
வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடுன்னு போட்டதே கிடையாது. ஏன்னா பார்த்துக்கலாம், மக்கள் நம்ம மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் களத்துல சந்திச்சிருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பூத்துக்கு மேல பாஜக திமுக எப்படி பூத்து முகவர் போட்டிருக்காங்களோ அதே போல நம்ம ஈக்குவலா வந்து பூத்து முகவர் போட்டோம்.
ரெண்டாவது இடத்துல இருக்கு நம்ம. ஆமா, போட்டோம்.
அதனால பயப்படுறியா சிங்காரம்?
அதுதான் ரொம்ப பயந்துட்டு இருக்கிறா போல. அவர் பேசும்போதே பிதற்றல்ல ரொம்ப பயந்து இருக்கிறாரு மு க ஸ்டாலின்.
ஆ
ஏன்னா ஒரு கட்சி எப்பேற்பட்ட கட்சி பூத்து முகவர்கள் போன்ற அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னாக்கா எந்த அளவுக்கு பிஜேபியோட கூட்டணி மேல பயத்துல இருக்கிறார் பாரு. அதனாலதான் அவரு அந்த மீட்டிங்ல கூட என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அவரோட திட்டங்களை பத்தி பேசல, நாம எதுவுமே செய்யலையாம் தமிழ்நாட்டுக்கு.
ஆ
நீ செஞ்சிருப்பல
ஓ, அவர் செஞ்சதை ஒண்ணுமே ஒண்ணுமே சொல்ல, செஞ்சிருந்தா தானே சொல்றதுக்கு.
சொல்லல. அவர் ஒண்ணு செஞ்சார், அதை சொல்றாரு.
ம்
நாங்க ரெண்டா ரெண்டு கோடி பேர் வீட்டுல வந்து நாங்க இருக்கிறோம், ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்க வீட்டுல நாங்க இருக்கிறோம், நீ அங்கெல்லாம் போய் ஓட்டு கேட்டாலும் அவங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ சரி, இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, எவன் அப்போ விட்டு சொத்தை கொடுத்தாரு?
ம்
கலைஞர் சொத்தை வித்து எடுத்து கொடுத்தாரா? இந்த ஆயிரம் ரூபாய் நீ எங்க வாங்கின?
ஆமா, அது ம்
மக்கள் கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
ஆயிரம் ரூபாய். ஆமா, கரெக்டு தான், கரெக்டு.
சும்மா வருமா ஆயிரம் ரூபாய்? நீ கடன் எங்க வாங்கின? யார் தலையை அடமானம் வச்சு கடன் வாங்கின?
கடை வாங்கினேன்
மக்கள் புரியாம இருக்கிறாங்க.
ஆயிரம் ரூபாவை நீங்க குத்துற, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிடுற.
ஆ
ஏன்னா இன்னைக்கு ஒரு குவார்டர் பாட்டிலோட விலை இரநூத்தம்பது ரூபா. அவன் ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா, ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குடிக்கிறான்.
எங்க கோட்ரு பாட்டிலோட வேலைன்னு சொல்லாதீங்க, கோட்டரையும் பாட்டிலையும் பிரிச்சு பேசுங்க.
ம் பிரிச்சு பேசணும், ரைட்டு.
குவாட்ரு ஒரு வேலை, பாட்டில் குடிச்சிட்டு குத்தா அது குத்தா ஒரு அது ஒரு வேலை.
வேலை பாட்டில் ஒரு வேலை, அது ஒரு பத்து ரூபா, அது ஒரு வேலை.
ஆ இப்ப இப்ப பேசுங்க.
அப்போ ஒரு வீட்டில் நீ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொள்ளை அடிச்சுட்டு அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஓட்டு போட்டுருவானா? என்ன இது?
நம்ம போடுவான் பாரு, மக்கள் எல்லாம் தெளிவாகிறாங்க. நீ மு க ஸ்டாலின் இல்ல டோப்பா ஸ்டாலின் கிளியரா தெரியும்.
தெரிஞ்சும்
நீ எப்படி பொய்யா மேல டோப்பா வச்சுன்னு ஏமாத்துறியா, அதே போல நீங்க மக்களை நீ ஏமாத்துறேன்னு சொல்லி கிளியரா தெரியுது.
திமுகனாலே பொய்ன்னு தெரியும்.
ஆமா,
அதே வீட்டுல போயிட்டு நாங்க என்ன தெரியுமா கேட்போம், ஏம்மா நீ போன வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோமா கரண்ட் பில் கட்டின, இப்போ எவ்வளோ கரண்ட் கரண்ட் பில் கட்டுற, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல போய் கேட்போம்.
ஆ நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருநூத்தி ஐம்பது ரூபா கரண்ட் பில் கட்டினேன், இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறேன்.
இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறேன் கட்டுறேன். இதையே இதையே கேட்க சொல்லணும் திமுக காரன் போயிட்டு ஆயிரம் ரூபாய் குத்தாருன்னு மட்டும் கேட்காத, கரண்ட் பில் எவ்வளவு கட்டணுமா, பால் பால் முதல்ல எவ்வளவு வாங்கணுமா, இப்போ எவ்வளவு வாங்கணுமா, இதெல்லாம் கூட அவங்க போய் கேட்கணும்.
ஆமா.
கேட்டாக்கா மக்கள் ஓட்டு போடுறாங்களா இல்லை காரி மூஞ்சில துப்புறாங்களோ அப்புறம் தெரியும்.